ஹாய் மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? இன்றைக்கி நம்ம இந்த வாழைப்பூ இருக்குது பார்த்தீங்களா, இதில் வந்துட்டு கூட்டு வைக்க போகிறோம். வாழைப்பூவும் துவரம் பருப்பும் போட்டு கூட்டு வைக்க போகிறோம். அதுக்கு இந்த வாழைப்பூலாம் வந்து நான் வந்து உரிச்சு வச்சுட்டேன். நான் உரிக்கல, மாமியார் வந்து உரிச்சு வச்சிட்டாங்க. நான் வந்து ஃபுல் பூவாக காட்டலான்னு தான் இருந்தேன். ஆனால் வந்து அவங்க எனக்கு முன்னே வந்து உரிச்சு வச்சிட்டாங்களா, அதனால் ஃபுல் பூவாக காட்ட முடியல. அந்த நடுவில் இருக்கும்ல நார், அதையும் அந்த கூடு மாதிரி இருக்கும்ல, அதையும் வந்து எடுத்துகிட்டு வாழைப்பூ கட் பண்ணுறதுக்கு முன்னே கழுவிக்கிட்டோம்னா நம்மளுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். நம்ம கட் பண்ணிவிட்டு கழுவிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அது குட்டி குட்டியாக வேறு இருக்குமா, அதை அரைச்சி எடுத்துக்கிட்டு இருக்கணும். அப்படி இல்லை கட் பண்ணிவிட்டு கழுவுறீங்க அப்படின்னா அந்த கீரை அலசுறதுக்குன்னு தனியாக ஒரு கூடை வச்சுருப்போம்ல, அந்த இதில் போட்டு வடிகட்டி எடுத்துக்கலாம். நான் எப்பயுமே அலசிட்டு தான் கட் பண்ணுவேன். அலசிட்டு சின்ன சின்னதாக வந்து கட் பண்ணி எடுத்துக்கிறணும். துவரம்பருப்பு வந்துட்டு ஒரு 10 நிமிஷத்துக்கு முன்னாடி வந்து ஊற வச்சுருந்தேன். அப்போ தான் வந்து அது கொஞ்சம் சாஃப்டாக இருக்கும், சீக்கிரம் வெந்துடும். அதுக்காக வந்துட்டு இப்போ துவரம்பருப்பை வந்து குக்கரில் சேர்த்துட்டு நம்ம கட் பண்ணி வச்சுருக்க வாழைப்பூவையும் வந்து குக்கரில் சேர்த்துடலாம். அதுக்கப்புறம் இது கூட வந்துட்டு கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்துட்டு கொஞ்சோண்டு சீரகம் சேர்த்துட்டு தண்ணி வந்து தேவையான அளவு சேர்த்துக்கிறணும். இந்த குழம்பு மிளகாத்தூள் பொடி இருக்குது பார்த்திங்களா, அது வந்துட்டு நிறையா சேர்க்கக்கூடாது. ஒரு அரை ஸ்பூன் இல்லைன்னா கால் ஸ்பூன் அளவு சேர்த்துக்கிறணும். கொஞ்சம் நல்லாயிருக்கும், திக்னஸ் கொடுக்கும், டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். அதுக்காக குழம்பு மிளகாத்தூள் சேர்த்து தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம வந்து அடுப்பில் வச்சுட்டு குக்கர் விசில் வந்து ஒரு 3 விசில் 4 விசில் வச்சு எடுத்துக்கலாம். பூவு பருப்பு எல்லாம் வெந்துடும். இப்போ பூவு பருப்பு எல்லாமே வெந்துருச்சா, நல்லா வந்து வந்துருச்சு. தண்ணி வந்துட்டு கரெக்டாக வச்சுக்கோங்க. நிறையா வச்சிட்டிங்க அப்படின்னா அது வந்துட்டு தண்ணி இருக்கிற மாதிரி வரும், ரொம்ப தண்ணி மாதிரி ஆயிரும். அளவாக வச்சுக்கோங்க, எந்த அளவுக்கு சேர்க்குறீங்களோ அதே அளவுக்கு தண்ணி வச்சுக்கோங்க, கரெக்டாக இருக்கும். அதுக்கப்புறம் தாளிக்கிறதுக்கு எண்ணெய், கடுகு, கருவேப்பிலை, வெங்காயம், பச்சை மிளகாய் இதெல்லாம் வந்து சேர்த்து நல்லா தாளிச்சிடலாம். கொஞ்சோண்டு லைட்டாக சோம்பு சேர்த்துக்கோங்க, நல்லா வாசனையாக இருக்கும் தாளிக்கும் போது. நல்லா வெங்காயம்லாம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா நம்ம வேக வச்சுருக்கோம்ல வாழைப்பூவும் பருப்பும் அதை வந்து சேர்த்துடணும். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ தான் வந்துட்டு உப்பு போடணும். உப்பு வந்து நம்ம ஃபஸ்ட்டே போட்டு வேக வச்சிட்டோம்னா அது வந்து கடுத்த மாதிரி ஆயிரும். அதனால் தாளித்து ஊற்றிட்டு உப்பு போட்டுட்டு நல்லா கொதிக்க விட்டு கொஞ்சம் தண்ணியாக இருந்துச்சுன்னா கொஞ்சம் வற்ற விட்டுக்கலாம். கரெக்டாக இருந்துச்சுன்னா அப்படியே தாளித்து விட்டு தேங்காய் இருந்துச்சுன்னா தேங்காய் துருவி போட்டுக்கலாம். நான் வந்து தேங்காய் துருவி போடலை, எனக்கு வந்து கொஞ்சம் தண்ணியாக இருக்க மாதிரி இருந்துச்சு. அதனால் வந்து கொஞ்சம் நேரம் கொதிக்க விட்டு வற்ற விட்டேன். வற்ற விட்டதுக்கப்புறம் கொஞ்சம் நல்லா கெட்டியாயிரும். அதுக்கப்புறம் அடுப்பு ஆஃப் பண்ணிட்டோம்னா சூப்பரான வாழைப்பூ கூட்டு வந்துட்டு ரெடி ஆயிரும். இந்த வாழைப்பூ கூட்டு, வாழைப்பூ பொரியல், ஆக மொத்தத்தில் வாழைப்பூ வந்துட்டு உடம்புக்கு வந்து ரொம்ப நல்லது. அடிக்கடி வந்து சேர்த்துக்கோங்க. அவ்வளோதான். வீடியோக்கு லைக் பண்ணுங்கள், சேனல் சப்ஸ்கிரைப்.